நம்ம இப்போ பத்ரிஜியோட இந்த மெசேஜுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்காங்கன்றது.
The main thing is middle path. Neither more nor less. In everything. In eating, in sleeping, in thinking, in speaking, in living with others, neither more nor less. Eating, neither more nor less. Thinking, neither more nor less. Speaking, neither more nor less. Earning money, neither more nor less. So, excepting for meditation, in all other departments, you must follow the middle path. Neither more nor less. That is the definition of middle path. But in meditation, then you go away from the middle path, you can do as much as you want. There is no limit. Sky is not the limit for meditation. So, in anything other than meditation, you must follow middle path. In the subject of eating, in the subject of speaking, in the subject of thinking, in the subject of making money, in the field of family life, neither more nor less. In enjoying yourself, in traveling yourself, neither more nor less. But in meditation, you can never do more. You can never hit the sky. So, <coughs> middle path in worldly life and total dedication in spiritual path. Both the things must be hand in hand. You must live in the world holding the middle path, and you must leave the world holding meditation in your hand. You should go inside yourself. When you open your eyes, you are in the world. But when you want to go inside, you must close your eyes. Eyes are the window for the outer world. In the outer world, you must follow middle path. That is wisdom. If you don't follow middle path, you will go into extremes. You will be a drunkard. You will be a smoker. You will be addicted and you will suffer. But when meditation comes into anybody's life, there will be a natural order in your worldly life. There will be a natural middle path. Then you will be happy.
Contented. You will be a good Samaritan, a benefactor to everybody else, whoever is around you. Every person must bring in meditation into their life. The sooner you do, the better it is.
நண்பர்களே, பத்ரிஜியோட மெசேஜ் பார்த்தோம். ஸோ மிடில் பாத், மத்திய மார்க்கம் அப்படின்னா என்ன? அதிகமாகவும் இருக்கக்கூடாது, மிகையாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. எதுவுமே வந்து அளவோட இருக்கணும் இல்லையா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ என்ன நல்லது இருந்தாலுமே அளவுக்கு மீறி போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு. இதெல்லாம் நம்ம வந்து நிறைய கேட்டிருக்கோம் இல்லையா? சின்ன வயசுல இருந்தே நம்ம இதெல்லாம் கேட்டு வளர்ந்துருக்கோம். ஸோ மிடில் பாத் அப்படின்றது வந்து பௌத்திக உலகத்துல நீங்க அப்ளை பண்ணணும். தியானத்துல என்ன சொல்லியிருக்காரு? தியானத்துல அதுக்கு அளவே கிடையாது. எப்பயுமே நீங்க அதிகமா பண்ண முடியாது தியானத்தை. தியானத்தை தவிர மீதி எல்லாத்துக்குமே வந்து மத்திய மார்க்கம் இருக்கணும். மத்திய மார்க்கத்துலதான் இருக்கணும். எது எதுக்கெல்லாம் மத்திய மார்க்கத்துல இருக்கணும்? தூங்குறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், சிந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை யார் உங்க உறவுகளோட இணைஞ்ச நேரத்தை செலவழிக்கிறதா இருக்கட்டும், நீங்க வந்து வெளியில போய் சந்தோஷமா இருக்கிற நேரமாகட்டும், ஆனந்தமாகட்டும், எல்லாத்துக்குமே வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் வந்து காமன் சென்ஸ், அறிவு, ஞானம். அந்த ஞானத்தோட வாழ்ற வாழ்க்கையில தான் ஆனந்தம் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? எல்லாத்துக்கும் அடிமை ஆயிடுவோம். சுகத்துக்கு அடிமை ஆயிடுவோம், துக்கத்துக்கு அடிமை ஆயிடுவோம். அந்த மாதிரி அடிமைத்தனம் இருக்கக்கூடாதுன்னா ஞானம் வேணும். அந்த ஞானம் வேணும்னா தியானம் செய்யணும். தியானம் செஞ்சாதான் அந்த ஞானம் கிடைக்கும். ஸோ மிடில் பாத் அப்படின்றது வந்து மத்திய மார்க்கம்ன்றது நம்ம பிஎஸ்எஸ்எம்மோட அதி முக்கியமான ஒரு அம்சம். பிஎஸ்எஸ்எம் அப்படின்னாவே மிடில் பாத். ஏன்னா புத்தர் அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டார். நான் கத்துக்கிட்ட மாதிரி நீங்க கஷ்டப்பட வேண்டாம், மத்திய மார்க்கத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுத்ததை நமக்கு மறுபடியும் பத்ரிஜி எப்படியெல்லாம் வந்து நம்ம மிடில் பாத்ல இருக்கிறோம் தெளிவா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ ஆங்கிலத்துல இருக்கிறதுனால சிலருக்கு புரிஞ்சிருக்கும், சிலருக்கு புரிஞ்சிருக்காது இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஒரு உதாரணத்தோட ஆரம்பிக்கலாம். எங்க வீட்டுல வந்து ஒரு தாத்தா இருந்தாரு, எங்க அப்பாவோட சித்தப்பா. அவர் வந்து நாங்க நேவி தாத்தான்னு தான் கூப்பிடுவோம். ஏன்னா அவர் நேவில சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார் எல்லாத்துலயுமே. கரெக்டுன்னா கரெக்ட், கூடவும் கூடாது குறையவும் கூடாது. சாப்பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்க பாட்டி வந்து 10 தடவை நடக்கணும். ஹால்ல உட்காந்துருப்பாரு, இங்க கிச்சன் வந்து அடுப்பங்கரை வந்து பின்னாடி இருக்கும். அந்த வயசான காலத்துல எங்க பாட்டி நடந்து நடந்து வந்து சர்வ் பண்ணுவாங்க. சாதம் போதும் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப கொண்டு போய் வச்சிருவாங்க.
ஏன் இது டேபிள் மேல வச்சாலும் திட்டுவாரு, அதனால கொண்டு போய் வச்சிருவாங்க. அப்புறம் ஒரே ஒரு கடி சாதம் கொண்டு வா அப்படின்னுவாங்க. அந்த போனா கரெக்டா இவ்வளவே இவ்வளோ சாதம் வச்சிருவாங்க. கொஞ்சம் அதிகமா பாட்டி தடுமாற்றத்தோட இன்னொரு கடி அதிகமா வச்சுட்டாங்கன்னா திட்டிடுவாரு. அதை அப்படியே எடுத்து வெளியே வச்சுட்டு மீதியை மட்டும் சாப்பிடுவாங்க. எல்லா பாட்டியெல்லாம் கேட்பாங்க, நாங்கெல்லாம் கூட கேட்போம், அந்த ஒரு வாய் சாப்பிடல என்ன ஆயிட போறது தாத்தா. எங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணுவாரு. பொங்கல்ல மிளகு இருந்தா எடுத்து வைக்க கூடாது, தட்டெல்லாம் எடுத்து எடுத்து பாப்பாரு, வச்சிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க கையில ஒளிச்சு வச்சுட்டு எப்படியாவது தப்பிச்சு பார்ப்போம் மிளகை சாப்பிடாம. அந்த அளவுக்கு எங்களை ஸ்ட்ரிக்டா இது சாப்பிடலாம் அது சாப்பிடலாம்னு சொல்றேன்ல, நீ மட்டும் ஃபுட்டை வேஸ்ட் பண்றியா அப்படின்னு கேட்டா, என் வயிற்றுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் நான் சாப்பிடுவேன், என் வயிறு ஒன்றும் குப்பை தொட்டி கிடையாது, எனக்கு இவ்வளவுதான் வேணும்னு எனக்கு தெரியும், அவ்வளவுதான் நான் கேட்டேன், பாட்டி அதிகமா வச்சுட்டா நான் என்ன பண்றது, அதுக்காக நான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, என் வயிறு குப்பை தொட்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு ஞானத்தோட இருந்தாரு. அது அப்போ புரியல, மிடில் பாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. நம்ம தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது மிடில் பாத், எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிடணும். அந்த ஒரு கடி கூட அதிகமா சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி அந்த ஒரு கடி குறைவாவும் சாப்பிட மாட்டேன். எனக்கு வயிறுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது எடுத்துட்டு வா அப்படின்னுவாங்க. அது நைட்டு 10 மணி ஆனாலும் சொல்லி அவ்வளோ எவ்வளவு வேணுமோ அவ்வளோ சாப்பிடணும். அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. அதிகமா சாப்பிட்டாலும் உடல்ல பிரச்சனைகள் நிறைய வரும், குறைவா சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் இருக்காது. சாப்பாட்டுலயும் மத்திய மார்க்கம் இருக்கணும். யோசிக்காம இருக்கவும் கூடாது, அதனால யோசிச்சுக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. எவ்வளவு வேணுமோ அவ்வளவு. நம்ம ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, நம்மளோட ஞானத்தையும் புத்தியும் உபயோகிச்சு அதுக்கு என்ன வேணும்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அதோட அதை விட்டுறணும். ஏதோ ஒரு கஷ்டமான நிகழ்வு நடக்குது, நமக்கு துக்கமா இருக்குது, ஓகே துக்கத்துல இருக்கு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அந்த துக்கத்திலேயே இருக்கிறது தான் தப்பு. துக்கம் அனைவருக்கும் வரும், அதுல இருந்து டக்குன்னு வந்துடணும். ஓகே இது இயல்பு தான், இயற்கையோட இயல்பு தான், இது எல்லாருக்கும் நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு அதுல இருந்து வெளியே வந்துடணும். அதுலயேவும் இருக்கக்கூடாது. இப்போ மத்திய மார்க்கத்துல இருக்கும்போது பேசுறதும் அதிகமா பேசக்கூடாது. ஒருத்தவங்க வந்து பேசுனதே திரும்ப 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 பேசுவாங்க. அதே விஷயத்த ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசிட்டு திருப்பி இப்படி இருந்து ரிவர்ஸ்ல பேசுவாங்க. அவ்வளவு பேச வேண்டிய அவசியமே இல்லை. அது ஆன்மீகமா இருந்தாலும் கூட. இப்போ நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு தடவை சொன்னா போதும். ஆனா இதே வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கும் பொழுது உங்களுக்கு ஆழமா பதியணுன்றதுக்காக நான் 1க்கு 4 தடவை சொல்றது தப்பு கிடையாது. அப்போ எங்க எப்படி பேசணுன்றது காமன் சென்ஸ்ல இருக்கு. அந்த காமன் சென்ஸ் தான் நம்ம வளர்த்துக்கணும். எவ்வளவு தூரம் அப்படின்றத அந்த மிடில் பாத் ஃபாலோ பண்ணுன்றது நம்மளோட இன்னர் கனெக்ட் பண்ணா நல்லா தெரியும். அதுக்கு தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரும் அளவுகோல் போட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுகோல் போட்டு நம்ம சொல்ல முடியாது எப்பயுமே.
சில சமயம் கொஞ்சம் ஏறக்குறை இருக்கும், பட் ஆனா நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த கடைசிலையும் அந்த கடைசிலையும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். நல்லவனா இருக்கிறதும் நான் நல்லவன்னு எல்லா நேரத்துலயும் நல்லவனா இருக்கிறது சுலபம். நான் கெட்டவன் எல்லா நேரத்துலயும் கெட்டவனா இருக்கிறது சுலபம். மத்திய மார்க்கத்துல இருக்கிறது, மத்திய மார்க்கத்துல நல்லவங்களும் கிடையாது, கெட்டதும் நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. அந்த ஞானத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அது புத்தரே சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். ஆனா இது நான் கத்துக்கிட்டேன், உங்களாலையும் சுலபமா கத்துக்க முடியும். ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். அது எங்க கரெக்டா அது மிடில் பாத் அப்படின்றது யாரும் அளவு கோலிட்டு சொல்ல முடியாது. நம்ம தான் அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு எப்படி பொருந்தணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொருத்தி பார்க்கணும். அதுக்கு காமன் சென்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ தூங்கும் பொழுதும் அதிகமா தூங்கக்கூடாது. அதிகமா தூங்கினா உடம்புல சோம்பேறித்தனம் வந்துடும். இல்ல தூக்கம் குறைவா தூங்குனீங்கன்னா உங்களால அடுத்த நாள் தெளிவா சிந்திக்க முடியாது, வேலை போக்கவும் முடியாது. அது தியானம் பண்ணா கொஞ்சம் தப்பிச்சிடலாம், தியானம் பண்ணலன்னா இன்னும் மோசமாயிடும் இல்லையா? பேசுறதும் அதே மாதிரி, சம்பாதிக்கிறதும் அதே மாதிரி. எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு சம்பாதிச்சா போதும். தேவைக்கு அதிகமாகவும் சம்பாதிக்க வேண்டாம், தேவைக்கு குறைவாகவும் சம்பாதிக்க வேண்டாம் இல்லையா? அந்த மாதிரி நண்பர்களோட நேரம் செலவழிக்கிறதா இருக்கட்டும், நீங்க என்ஜாய் பண்றது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை செய்யறது எல்லாமே வந்து மிடில் பாத்ல வச்சுக்கணும். அப்போ மிடில் பாத் வந்து எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா தியானம் பண்ணாதவங்களால மிடில் பாத்ல இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க தியானம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இயற்கையாகவே இயல்பாகவே உங்களுக்கு மிடில் பாத் வந்துரும். அந்த மத்திய மார்க்கத்துக்கு நீங்க வந்துருவீங்க. தியானம் செய்ய செய்ய உங்களுக்கு நீ இயற்கையாகவே அது மத்திய மார்க்கத்துக்கு உங்களை கொண்டு வந்துரும். ஒரு நாளைக்கு ஒரு படம் பார்க்கறது தப்பு கிடையாது. நான் வந்து என்ஜாய் பண்றேன், எனக்கு பிடிச்சதை பாக்குறேன், நேரத்தை நமக்காக ஒதுக்கிக்கிறது தப்பு கிடையாது. நேரத்தை மத்தவங்களுக்காகவும் அதே நேரத்துல ஒதுக்குறோம். 50-50, அந்த பிஸ்கெட் மாதிரி 50-50, ஸ்வீட்டு பாதி காரம் பாதி அப்படின்ற மாதிரி எல்லாத்துலயுமே பாதி பாதி. ஸோ 50-50 இருக்கணும், பாதி பாதி இருக்கணும். மகிழ்ச்சியா இருந்தாலும் திருப்தியா இருந்தாலும். இது இந்த மகிழ்ச்சி, திருப்தி, ஆனந்தம் எல்லாமே மன நிறைவு. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு நம்ம உதவிகரமா இருப்போம். எப்போ தியானம் பண்ணி மத்திய மார்க்கத்துல இருக்கும் பொழுது நமக்கு ஆனந்தமா இருக்க முடியும் நம்மளால. ஸோ நான் பெரிய ஆளு, நான் ரொம்ப சிறந்தவன், நான் ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் ரொம்ப தாழ்ந்தவன், எனக்கு என்ன, நான் ரொம்ப தாழ்ந்து போயிருக்கேன் அப்படின்னு நினைக்க கூடாது. நோ சுப்பீரியாரிட்டி, நோ இன்ஃபீரியாரிட்டி. நாம தாழ்ந்து நினைக்க கூடாது. நீங்க உங்களை வந்து பெரியவன் நினைச்சீங்கன்னா உங்களை விட பெரியவன் இந்த உலகத்துல கண்டிப்பா இருப்பாங்க, இந்த பிரபஞ்சத்துல கண்டிப்பா இருப்பாங்க. நான் சிறியவன், ரொம்ப சிறியவன் அப்படின்னா உன்னை விட சிறியது இந்த உலகத்துல கண்டிப்பாக இருக்கும். நம்ம உயர்ந்தவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் கிடையாது.
நம்ம நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்க. எந்த லேபிளுக்கும் எந்த ஒரு நான் நல்லவன் அப்படின்றதும் ஒரு அடையாளம். எந்த ஒரு அடையாளத்துக்கும் நம்மள பொருத்திக்க கூடாது. நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது. எல்லாமே அவங்க அவங்களோட விருப்பப்படி அவங்கவுங்க வாழ்க்கையில அவங்க அவங்களால இது பண்ணி அவங்களால முடிவு பண்ணி அவங்கவுங்களுக்கு நடத்திக்கிறாங்க. ஸோ என் வாழ்க்கையில நடக்கிற அத்தனைக்கும் நானே பிரம்மா, நானே விஷ்ணு, நானே மகேஸ்வரன். உங்க வாழ்க்கையில நடக்கிற அத்தனைக்கும் நீங்க தான் பிரம்மா, நீங்க தான் விஷ்ணு, நீங்க தான் சிவன். வேணும்னா நம்ம உருவாக்கிப்போம், அந்த உருவாக்கினதை வந்து பாதுகாப்போம், தேவையில்லையா அழைச்சிட்டு மற்றதை உருவாக்கிப்போம். அப்ப நம்மளோடதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணகர்த்தா. நம்ம வந்து மத்தவங்களுக்கு குறைவும் கிடையாது, மத்தவங்களை விட உயர்ந்தவர்களும் கிடையாது. No superiority, no inferiority. உங்களோட கவலைகளுக்கு மத்தவங்களை குறை சொல்லாதீங்க. அதே மாதிரி உங்களோட உயர்வுக்கு மத்தவங்களுக்கு கிரெடிட் கொடுக்காதீங்க. அவங்களாலதான் நான் இப்படி வந்தேன். நீ உன்னோட வாழ்க்கையில நடக்கிற அத்தனைக்கும் நீ தான் பொறுப்பு. அதனால மத்தவங்கள வந்து குறையும் சொல்லாத, மத்தவங்கள காரணமும் காட்டாத. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சரி, காரணம் காட்டாத. புத்தா வந்து என்ன பண்ணாருன்னா, ஒருத்தர் வந்து சொன்னாங்களாம் புத்தர்கிட்ட, நீங்க வந்து உணவு எடுத்துக்காம இருந்தா முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்ணாங்களாம், புத்தர் சாப்பிடாமலே இருந்தாங்க. கொஞ்சம் கூட எதுவுமே சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருந்தா, நிறைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த சாப்பிடுற அந்த பசி தெரியாம இருக்கணும், இன்னும் நிறைய வேலைகள் இருக்கும் அவருக்கு. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து அதனால வந்து அவரோட உடல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற தன்மைக்கு வந்துருச்சு. அப்போ நீங்க வந்து அங்க இருக்கிற ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க சுஜாதான்னு நினைக்கிறேன். சுஜாதா கொண்டு வந்து பாயசத்தை கொடுக்குறாங்க. நீ இதை சாப்பிடு, இந்த உடலை வந்து நீ என்ன செஞ்சு வச்சிருக்க பாரு, உடலோட நிலைய பாரு, எவ்வளோ நல்ல உடல் உனக்கு கொடுத்துருக்காங்க, அதை எந்த அளவுக்கு மோசமாக்கிக்கிட்ட நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இப்போதைக்கு இந்த பாயசத்தை சாப்பிடு, அப்புறம் நீ வந்து முக்திக்கு என்ன வேணா செஞ்சுக்கோ, ஆனா இப்போதைக்கு உன் உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ புத்தா ரியலைசேஷன் பண்ண, ஆமா நான் பண்ணது தப்பு தான், நீ சொல்றதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அந்த பாயசத்தை சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சாப்பிடாம இருக்கிறதும் தப்பு, நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கிறதும் தப்பு. இப்போ பஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு நாளைக்குன்றது ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் சாப்பிட்ற வேண்டியது. அங்க வந்து வெரைட்டி வெரைட்டியா இருக்கும். நைட்டு 10 மணிக்கு மேலதான் போடுவாங்க. அதுக்கு வந்து இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு கழுத்து வலி சாப்பிடுறது. சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, நான் வாயை திறந்தா காக்கா கொத்தி சாப்பிட்டுருவோம், அந்த அளவுக்கு தொண்டை அளவுக்கு சாப்பிடுறது.
என்ன ஜாங்கிரிய கண்டார் ஜாங்கிரியே கண்டார், அதுலயே பூந்து விளையாட வேண்டியது. நாளைக்குன்றது எப்பயுமே உண்டு நண்பர்களே. இன்னைக்கு எவ்வளவு வேணுமோ, உங்க வயிறுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடுங்க போதும். 3 பூரிக்கு தான் பசிக்குதுன்னா 3 பூரி சாப்பிடுங்க, 4வது பூரி சாப்பிடாதீங்க. 3 இட்லி சாப்பிடுற அளவுக்கு தான் பசி இருக்குன்னா 4வது இட்லி வச்சுக்காதீங்க. அதே மாதிரி 3 இட்லி பசிக்குது, ஒரு இட்லி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணாதீங்க. அது எப்படி தெரியும் வயிற்றுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்றது? நம்ம பொறுமையா சாப்பிட்டா, மைண்ட்ஃபுல்னஸோட சாப்பிட்டா நமக்கு தெரியும். நம்ம சாப்பாடோட இணைந்து இருக்கும் பொழுது நம்மளால அதிகமாகவும் சாப்பிட முடியாது, குறைவாகவும் சாப்பிட முடியாது. அந்த சாப்பாட்டிலேயே நம்ம கவனத்தை செலுத்தணும். அப்போ கவனத்தை செலுத்துறது நம்ம எங்க தெரிஞ்சுப்போம்? தியானத்துல தெரிஞ்சுப்போம். தியானம் செய்ய செய்ய மூச்சு மேல கவனம் செலுத்த செலுத்த கவனம் செலுத்துறதுன்றது நமக்கு இயல்பா வர ஆரம்பிச்சிரும். அப்படியே வந்து எவ்வளவு தூரம் அப்ப சாப்பிடணும்னா நாபி வரலையும் தான் சாப்பிடணுமா. அந்த நாபி வரையும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்சமா தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் காத்துக்கு இடம் விட்டு நம்ம வயிறை இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுதான் சிறப்பானது அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிஜி சொல்லியிருக்காங்க நமக்கு. ஓகேங்களா? என்ன நடந்தாலும் நம்ம வந்து உடலை வந்து கேட்கணும். உடல் சொல்றது நம்ம உடல் பேசுறது நம்ம கேட்கணும். அப்பதான் நமக்கு அந்த உடலை வந்து நல்லபடியா பாத்துக்க முடியும். தூக்கம் வேணும்னு சொல்லணும், ஆனா அதுக்கு எதிர்மறையா அந்த நேரத்துல நீங்க போய் உட்காந்து படம் பாக்குறது, இல்ல விளையாடுறது, பேசுறது, சிரிக்கிறது, இல்ல வந்து வேற ஏதாவது புத்தகங்களை படி, பத்ரிஜி புத்தகங்களை படிக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வர நேரத்துல அந்த தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு உங்களை படிக்க சொல்லல. தியானத்துல உட்காந்துக்கோங்க, தியானத்துல உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி எப்போ நம்ம உடல் என்ன சொல்லுதோ அதை கவனிக்கணும். அதுதான் புத்தத்துவம். நீங்க உடலை வந்து சொல்றது எதுவும் கேட்காம இருந்தீங்கன்னா புத்தி இல்லாத தன்மை நம்ம கொண்டு இருப்போம். அப்ப என்ன வரும்? கஷ்டங்களும் துன்பங்களும் வரும். தண்ணி அடிக்காதடா, கிட்னி கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல அந்த smoking is injurious to health, smoking causes cancer அப்படின்னு எழுதியிருப்பாங்க படத்துல, எல்லா படத்துலயும் முன்னாடி போட்டிருப்பாங்க. ஆனாலும் தெரிஞ்சு குடிக்கிறவங்க, தெரிஞ்சு அந்த ஸ்மோக் பண்றவங்க அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா அங்க ஞானம் இல்லை. படிக்கிறாங்க, படிக்க தெரியுது, புரிஞ்சுக்கிறாங்க, ஆனா அது வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த தெரியல. அந்த மாதிரி தெரியாத போது புத்தி இல்லாம நம்ம போயிடுறோம். நீங்க என்ஜாய் பண்ணணும். எப்படி என்ஜாய் பண்ணணும்? அது எப்படி தெரியும் உங்களுக்கு? மத்திய மார்க்கத்துல நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணாதான் அந்த ஞானம் நமக்கு தெரியும். நமக்காக நேரத்தை நம்ம செலவழிக்கணும். நமக்காகவும் செலவழிக்கணும், மத்தவங்களுக்காகவும் செலவழிக்கணும். அதுதான் புத்தா.
புத்தர், நான் புத்தாவா இருக்கணும்னா நான் மத்தவங்களுக்காகவும் நேரம் செலவழிக்கணும், அதே நேரத்துல எனக்காகவும் நேரத்தை ஒதுக்கிக்கணும். IPL பாக்கிறதுக்காக, படம் பாக்கிறதுக்காக, எனக்கு என்ன சந்தோஷமோ அதை செஞ்சுக்கிறதுக்காக நேரத்தை ஒதுக்கிக்கணும். சில பேர் நிறைய வேலை செய்வாங்க, அப்படி வந்து ரொம்ப வந்து வேலை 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 மட்டுமே இருப்பாங்க. அவன் பேய் மாதிரி வேலை செய்வான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பேய் மாதிரி சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி நல்ல விதமா சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க. எதுவுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. அது நன்மையை தரக்கூடியதா இருந்தாலுமே அதுதான் அங்க நிலைமை. ஸோ எப்படி இருக்கணும்? பௌத்திகமும் ஆன்மீகமும் பாதி பாதி இருக்கணும். பௌத்திகமும் ஆன்மீகமும் பாதி பாதி இருக்கணும். சுயம் சுயம் அல்லாததும் பாதி பாதி இருக்கணும். அப்புறம் இருத்தலும் இல்லாம இருத்தலும் பாதி பாதி இருக்கணும். செல்ஃபிஷ்னஸும், அதாவது சுயநலமும் சுயநலமற்ற தன்மையும் பாதி பாதி இருக்கணும். இன்பம் அனுபவிக்கிறதும் வந்து பாதி பாதி இருக்கணும். அதே நேரத்துல நம்ம வந்து பொழுதுபோக்குக்கும் நேரத்தை ஒதுக்கணும். பொழுதுபோக்கு மட்டுமே நேரம் கிடையாது, பாதி பாதி இருக்கணும். முக்திக்கும் பாதி பாதி, உங்களோட முக்திக்கும் மத்தவங்களோட முக்திக்கும், உங்களோட பொழுதுபோக்குக்கும் மத்தவங்களோட பொழுதுபோக்கும். பேசுவது உங்களுக்காக பேசுறது 50%, மற்றவங்களுக்காக பேசுறது 50% இருக்கணும். ஸோ சாப்பிட்றது 50% இருக்கணும், சாப்பிடாம இருக்கிறது 50%. எல்லாத்துலயுமே 50 50, 100 கிடையாது, முழுசா 100 கிடையாது, எங்கேயுமே 50 50 தான். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வழி நடத்தும். இன்னொரு, நான் வந்து மிடில் பாத்தை பத்தி தேடிட்டு நான் கத்துக்கிட்டு இருந்தேன், என்னென்னலாம் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்ணேன். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பத்ரிஜி கிட்ட கேட்டிருக்கேன், ஃபாலோ. இன்னைக்கு ஒரு அற்புதமான வீடியோ நான் பார்த்தேன் பத்ரிஜியோடது. அதுல இருந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. அது உங்களோடையும் நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போறேன். என்ன சொன்னாருன்னா, இதுல நான் ஞானி, நான் ரொம்ப ஞானம் அடைஞ்சிட்டேன், எனக்கு ஆன்ம ஞானம் தெரியும் அப்படின்ற அந்த நிலையில எண்ணம் வந்து உங்களுக்கு உயர்ந்து வந்துட்டே இருந்தது அப்படின்னு சொன்னா, நான் அஞ்ஞானி இருக்கிறதுக்கான காரணம் என்ன தேடுங்க. நான் அப்போ என்ன தெரியும்னா உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நீங்க ஞானம் இல்லாம இருக்கீங்க அன்ற அந்த புரிதல் உங்களுக்குள்ள வரும். அது மிகையா இருக்கு. நான் ஞானின்றது ரொம்ப மிகையா இருக்கு நமக்குள்ள அந்த எண்ணம். அப்ப என்ன பண்ணும், அதை மிடில் பார்த்து கொண்டு வரத்துக்கு நான் ஞானம் இல்லாம இருக்கிறதுக்கு காரணங்களை நீங்க தேடுங்க. Search for the reasons. காரணங்களை நீங்க தேட ஆரம்பிங்க. அப்ப என்ன ஆகும், எந்தெந்த இடத்துல நம்ம முன்னேறாம இருக்கோன்றதும் தெரியும். அதே நேரத்துல அகம்பாவத்துக்கு போகாம நம்ம கீழேயும் வந்துருவோம். சூப்பர் இல்லையா? ரெண்டு பாயிண்ட். அதே மாதிரி நான் ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் தாழ்ந்தவன் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் காரணங்கள் இருக்குன்னு நீங்க உங்களுக்குள்ள தேடுங்க. ஏன்னா மனசு வந்து எப்ப பண்ணும், மனசும் புத்தியும் எதுக்கு கேட்டாலும் காரணம் கொடுக்கும்.
எதுக்கு கேட்டாலும் காரணம் கொடுக்கும். சாப்பிட்றது நல்லதுன்னா 1000 காரணம் சொல்லும். இல்ல நம்ம விரதம் இருக்கிறது நல்லதுன்னா அதுக்கு 1000 காரணம் சொல்லும். இது வந்து குரூப் டிஸ்கஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் அதுக்கு ஆமோதிச்சு பேசணும். அடுத்த 10 நிமிஷம் அதுக்கு எதிர்மறையா பேசணும். நம்மளே தான், நம்ம மூளையே தான். அப்ப வந்து என்ன பண்ணும், சரியா அப்படியும் பேசணும் இப்படியும் பேசணும். என்ன காரணம் கேட்டாலும் எதுக்கு காரணம் கேட்டாலும் 1000 காரணம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ அப்ப இந்த மாதிரி பண்ணும் பொழுது ஏதோ ஒரு எண்ணம் நமக்கு மிகுதியா இருந்ததுன்னா அதை நடுநிலைக்கு நம்மளால கொண்டு வந்த முடியும். காரணம் தேடணும் தேடணும், காரணம் கண்டிப்பாக இருக்கு. அந்த காரணத்தை நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. பத்ரிஜியோட அவரோட ஓன் சொந்த அனுபவம் இது. அவரோட அப்பா வந்து சுகர் டெக்னாலஜி படிச்சிருந்தாங்களாம். கர்னூல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஒரு ஃபேக்டரியில. எல்லாமே நல்லாதான் போயிட்டு இருந்ததாம். அந்த நாள் வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்க கூட வேலை செய்யறவங்க, அவங்கள விட 2 மாசம் அனுபவம் கம்மியானவங்க, அவரோட நண்பர், அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, இவருக்கு கொடுக்கல. இவர் வேலையில ரொம்ப டெடிகேட்டட். அவர் அதனால வந்து வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் வந்து சரியில்லாதவன், எனக்கு கொடுக்கவே இல்லை, எனக்கு அது தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தவர் மனநிலை பாதிக்கப்படுற இது நிலைக்கு போயிட்டாராம். அவங்க வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. அவருக்கு அங்க ஞானம் இல்லை. எங்க அம்மா அதனால பாதிக்கப்பட்டாங்க, நாங்க அத்தனை பேரும் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். மொத்த அவங்களோட மொத்த ஃபேமிலியுமே குடும்பமே வந்து ரொம்ப பாதிச்சது. அவர் ஒருத்தரோட ஒரு எண்ணம் மேலோங்கி இருந்ததுனால எதுக்கு நான் வந்து தாழ்ந்து போயிட்டேன், அதனாலதான் எனக்கு அது கொடுக்கல, எனக்கு அந்த ப்ரொமோஷன் கொடுக்கல, அதுக்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு அவர் வந்து நினைச்சதுனால, அந்த உயர்வா அது மட்டுமே மிகுதியா நினைச்சதுனால அவரால் இயல்பு நிலைக்கு வரவே முடியல. அப்போ அங்க ஞானம் இல்லை யாருக்கும். சின்ன வயசு நான் பார்க்கும்போது யாருக்குமே ஞானம் கிடையாது அப்படின்னு பத்ரிஜி சார் அவரோட அனுபவத்தோட சொல்றார். அதே அந்த அப்பா வந்து, எங்க அப்பா ரொம்ப உயர்ந்தவர், அது அவருக்கு தெரியாம போயிடுச்சு. ஒரு ப்ரமோஷன் கிடைக்காதனால தன்னை தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் நினைச்சுக்கிட்டு அந்த கவலையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டவரா ஆயிட்டாரு. ரொம்ப கொடுமையா இருந்தது எங்களுக்கு. அதுவே வந்து அவரு மாத்தி யோசிச்சிருந்தாங்கன்னா, நான் ரொம்ப உயர்ந்தவன், அதுக்கான என்ன நான் உயர்ந்தவன், எதுக்காக நான் உயர்ந்தவன் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கும் பொழுது உங்க மனசு நிறைய பாயிண்ட்ஸை எடுத்து கொடுக்கும். அப்போ சமாதானம் ஆகும். அப்போ அங்கிருந்து குறைஞ்சிடலாம், மிடில் பாத்துக்கு வந்துடலாம். எவ்வளவு நல்ல ஃபார்முலா இல்லையா? நானும் இன்னைக்கு புதுசாதான் கத்துக்கிட்டேன். ஸோ நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்னா, நம்ம உணர்வுக்கு எதிரா சென்று காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு உணர்வு ரொம்ப அதிகமா இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டா, அதுக்கு எதிர்மறையா யோசிச்சு அதுக்கான காரணங்கள் கொண்டு வரணும். நான் வந்து நேரத்தை வீணடிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நான் நேரத்தை சிறப்பா தான் பயன்படுத்துறேன். எப்படி நான் சிறப்பா பயன்படுத்துறேன்? புத்தகங்களை வாசிக்கிறேன், தியானம் பண்றேன், ஆன்மீகத்தை பத்தி பேசுறேன், நான் குழந்தைங்களோட இருக்கேன் அப்படின்னு நிறைய காரணங்கள் மனசு உங்களுக்கு சொல்லும். அப்போ அந்த கஷ்டத்துல இருந்து, குற்ற உணர்ச்சியில இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல நம்ம வந்து இந்த மிடில் பாத்ல இல்லையோ அதுக்கு வர்றதுக்கு பத்ரிஜி சொன்ன ஒரு சொல்யூஷன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இது உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. பொறுமையா இவ்வளோ நேரம் நான் பேசினதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டதை நீங்க கேட்டதுல உங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இதயபூர்வமான நன்றிகள் நண்பர்களே.